மாதிரி குரு பார்வை உங்களுடைய ராசியின் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி மேலே விழுவதனால இந்த நேரம் தான் எங்கேயாவது இந்த பிரீ இம்ஐ கட்டுறது சின்ன சின்ன கடன்களை வந்து கட்ட முடியும் முடிச்சிட முடியும்னா கண்ணுல கருப்பு ரிப்பனை கட்டிட்டு முடிச்சிடுங்க இதை வந்து தொடர்ந்து பண்ணால் மிகப்பெரிய பிரச்சனை இதுதான் சான்ஸ் ஜூன் ரெண்டுக்கு பிறகு தயவுக்கு இருந்து சின்ன சின்ன கடன்கள் சின்ன சின்ன தொகையாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிச்சிடுங்க கையில் பைசா இருக்கு புதுசா ஏதாவது வாங்கலாமான்னு போகாதீங்க அதெல்லாம் வேண்டி கேட்டுக்கிறோம் ஏன்னா இன்னைக்கு நம்மளை சுற்றி என்ன இருக்கு விளம்பரங்கள் இருக்கு நாம் காசு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளை சுற்றி நகை துணி ஃபோனு அந்த கன்சியூமர் டியூரபிள் எத எது ஆளால் நம்மளை வந்து என்ன அது பிச்சு பிச்சு திங்கிற மாதிரி நம்மளை சுற்றி விளம்பரங்கள் இருக்கு அது அத்தனை விளம்பரங்கள்லையும் நம்ம சபலப்படாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி இதை தான் செய்யணும் லைஃப்பில் இந்த பாதையில் தான் செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம புத்தி நம்ம புத்தி என்ன பண்ணாங்க பிரெயினை வந்து வாஷ் பண்ணிடுறாங்க எப்படி பண்ணுறாங்க கண்ட்ரோலில் எடுத்துக்கிறாங்க இது நீ வாங்கி தான் ஆகணும் இந்த படத்தை நீ இந்த இடத்துல போய் பார்த்து தான் ஆகணும் இந்த துணியை நீ வாங்கி தான் ஆகணும் இந்த ஷூவை நீ போட்டு தான் ஆகணும் இந்த ஹோட்டலில் நீ சாப்பிட்டு தான் ஆகணும் இப்படி நம்மளை சுற்றி விளம்பரங்கள் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக தின்னுக்கிட்டே இருக்குது இந்த விளம்பரங்கள்லேருந்து தப்பிச்சு நமக்கு எது தேவை எது நீடு வான்ட் அப்படின்னா நமக்கு எல்லாமே வேணும் தான் ஆனால் தேவை எது அந்த வித்தியாசத்தை புரிந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும் வாழ்க்கை என்பது அனுபவிப்பதற்கே ஆனால் எல்லா நேரங்கள்லேயும் எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுவே மிகப்பெரிய ஆபத்து அனுபவிக்கிறதுங்கிறது வாழ்க்கையில் இருபது சதவீதம் இருக்கணும் எண்பது சதவீதம் உழைப்பு சிந்தனை தெளிவான சிந்தனை சாக்ரிஃபைஸு ஆன்மீகம் பக்தி இப்படி பல விஷயங்கள் இருக்கு அனுபவிக்கணும் அது கொஞ்சம் அனுபவிச்சுக்கணும் எல்லாத்தையும் அனுபவிச்சா நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா நம்ம ஒழிஞ்சிருவோம் இதை நினைவில் வச்சு செயல்படணும் அடுத்து உங்களுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசி இதுதான் மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் அதாவது உங்களுக்கு அஷ்டம சனி மீனத்தில் சனி வந்ததுனால அஷ்டம சனி அதில் பாருங்க ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு இந்த அஷ்டம சனியை குரு பகவான் பார்க்கிறார் ஒரு வருஷத்துக்கு குரு பகவான் பார்வையில இருக்கிறதுனால கரெக்டா உங்களுக்கு மார்ச் ஆறுலேருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அஷ்டம சனியுடைய தாக்குதல் இருக்கும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு குரு பார்வை சனி மேல விழுகிறதுனால அந்த அஷ்டம சனி தாக்கம் என்பது இருக்காது குரு பார்வை கோடி நன்மை ஜூன் ரெண்டு மார்ச் ஆறுலேருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் கவனமாக இருக்கணும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்களுக்கு இந்த குரு பார்வை விழுகிறதுனால உங்களால உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது எல்லாத்தையும் குரு காப்பாற்றுவார் இது எப்படின்னா ஒரு பிரச்சனை வரும் வந்து அதுலேருந்து நீங்கள் நீங்க மீண்டு வருவீங்க பிரச்சனையே வராம இருக்காது அஷ்டமசனி தன்னுடைய கர்மாவை செய்வார் என்ன பிரச்சனையை தருவார் ஆனா அந்த பிரச்சனையை வந்து குரு பகவான் உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வருவார் அந்த பிரச்சனையே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா அதுல ஒரு லாபம் வரா மாதிரியான அமைப்பை குரு பகவான் ஏத்தி தருவார் எப்படின்னா ஒரு வண்டியை ஓட்டிகிட்டே போறீங்க உங்க வண்டி இன்னும் ஒரு வண்டி மேல சரியா வராசிருச்சு ஒரு தகராறுனுக்குது பாத்தீங்கன்னா அந்த எதிர்க்க வந்த வண்டி நபர் பெரிய ஒரு தொழிலதிபர் உங்களுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்து இது ஒன்றும் கவலைப்படாதீங்க இப்படியா நீங்க இந்த வேலை செய்கிறீங்களா அப்படின்னு அந்த விஷயமே நெகட்டிவான விஷயம் பாசிட்டிவா மாறக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அதுதான் விபரீத்த ராஜயோகம் அதே மாதிரி கடனை வந்து அடைக்கிற நேரம் இது கடன் எடுக்கிற நேரம் இல்லை இதை நல்ல கவனத்துல நீங்க வச்சுக்கணும் சனியுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்கும் வெளியில தேவையில்லாமல் சுத்துறது தேவையில்லாதவங்கள்ட்ட தேவையில்லாத விஷயங்களை ஃபோனில் பேசிகிட்டே இருக்கிறது இந்த ஃபோனில் நம்ம நிறைய நேரம் பேசுகிறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சிஇஓவாகவோ பிஸ்னஸ் பீப்புளாகவோ இருக்கவே மாட்டாங்க மிகப்பெரிய வியாபாரத்தை செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய சாதனை புரியக்கூடிய சினிமா தொழில் இருப்பவர்கள் மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் இவங்களோட ஃபோன் கான்வர்சேஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்காது இந்த ஒன்றுமே இல்லாமல் வெட்டியாக தெரிகிறவங்களோட ஃபோன் கான்வர்சேஷனை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது நிமிஷம் முந்நூற்றி ஐம்பது நிமிஷம் என்னடா பேசணும்னு கேட்டிங்கன்னா எதுவுமே தெரியாது இதுவே அடையாளம் அதனால் பேச்சை குறைச்சி செயலை அதிகப்படுத்த வேண்டிய நேரம் அஷ்டமசனி காலகட்டம் இந்த உறவுகள் பற்றி திருமணம் பற்றி இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமசனி காலகட்டத்தில் கண்டிப்பாக காதலை வந்து திருமணமாக மாற்றக்கூடிய வேலைகள்லாம் செய்வர் அதில் சண்டைகளை உருவாக்குவர் அதில் தானே நமக்கு இழப்புகள்லாம் வரும் நம்ம அப்பா அம்மா அவமானப்படுறது அவங்க அப்பா அம்மா அவமானப்படுறது ரெண்டு பக்கமும் சண்டை பண்ணுறது இதெல்லாம் நடக்கும் இது காதல் திருமணமாக மாறும் இங்கே தான் கவனமாக இருக்கணும் அதிகப்படியாக வார்த்தையை விடுறது அதிகப்படியாக வந்து கோவப்படுறது இதெல்லாம் எதிர்மறையான விளைவுகளை கொண்டு வரும் எந்த நிலையிலும் நம்மளுடைய கண்ட்ரோல் நம்மளுடைய சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு நம்மக்கிட்ட இருந்தால் எந்த பிரச்சனையும் வரும் தாக்கும் நம்மளை ஆனால் கொஞ்ச காலத்தில் அதுவே விலகிடும் நாம் குதிச்சு கலட்டாலாம் பண்ணோம்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு நமக்கு வந்துகிட்டே இருக்கும் சொல்லிகிட்டே இருப்பாங்க நீ இப்படி பேசின இந்த சந்தர்ப்பத்தில் அது எதிராளியும் மறக்க மாட்டாங்க அதே மாதிரி காதலில் கூட நிறைய பிரச்சனைகள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள்லாம் வருவதை எதிர்பார்த்து தான் ஆகணும் பொதுவாக ஆண் சிம்மராசி என்பர்களுக்கு இந்த நேரத்தில் தான் ஒழுக்க கேடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போதை பழக்க வழக்கங்கள் தவறான நண்பர்களுடன் ரொம்ப சேருவது இங்கே தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் உயிரை சுவைக்கும் பொய் இல்லை இதில் இன்பம் என்பது இழுக்காகும் நீ குளித்தால் கங்கை அழுக்காகும் அப்படிங்கிற வரிகள் நம்ம தலைவருடைய பாடலில் வரக்கூடிய வரிகள் அதனால் நம்ம வந்து எப்பவுமே போதை பழக்க வழக்கங்கள் எப்படி ஆரம்பிக்கிறாங்க இன்றைக்கி ஒரு நாள் தானே இது ஒரே ஒரு இது ஒரே ஒரு கிளாஸ் நான் குடிக்கிறேன் இந்த ஒரே ஒரு தடவை புகை பிடிக்கிறேன் அப்படி தான் ஆரம்பிக்கும் இந்த ஒரே ஒரு தடவை தான் இந்த தவறான பெண் சமாச்சாரம் அப்படின்னு ஆரம்பித்தது எங்கே சுடுகாடு வரைக்கும் நம்மளை தொடர்ந்து வருது நம்ம வாழ்க்கையவே அழிச்சிடுது பாலா பேர் இளம் வயதில் மரணிக்க காரணமாக இந்த குடிப்பழக்கம் இருக்கிறது அந்த குடும்பங்கள் இரத்த கண்ணீர் வடித்து தத்தளிக்கின்றன இதெல்லாம் நம்ம பார்க்க தான் செய்கிறோம் இதை பொறுப்பான ஆண்கள் பொதுவாக ஆண்கள் அதிகமாக இந்த குடிப்பழக்கம் இருப்பதனால அவங்க ஆண் சிம்மராசிகள் பழக்க வழக்கங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தள்ளி நல்லுங்க உயிரே போனாலும் குழப்பம் டெஷன் ஸ்ட்ரெஸ்ஸு மூளை வெடிச்சிடும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க என்ன வெடித்தாலும் பரவாயில்ல கோவிலுக்கு போய் தியானம் பண்ணுங்கள் நாலு பேருக்கு நல்லதை செய்யுங்க உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் புரியுதுங்களா நான் வந்து வாழ்க்கையை ஜாலியாக இருக்கணும் என்ஜாய் பண்ண போகிறேன் நினச்சிங்கன்னா அப்போ ஜாலியாக இருக்கும் அதுக்கப்புறம் காலியாக இருக்கும் இதில் எங்கே கவனமாக வச்சுக்கணும் ராகு பயிற்சி வேற இந்த வரக்கின்ற ஆங்கில புத்தாண்டோடைய இறுதியில் வரதுனால சனி ராகுவுடைய தாக்குதல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ராகு வந்து சிம்மத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார் அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் எப்போவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து செயல்படணும் சிவன் வழிபாடு தான் முக்கியம் உங்களுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் வழிபாடு சிவ ஆலயங்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது அதே மாதிரி தான தர்மங்கள் சிவபெருமானுக்கு பிடிச்சது சனீஸ்வரனுக்கு பிடிச்சது தர்ம காரகனுக்கு பிடிச்சது தர்மங்கள் அந்த தர்மம் உங்களால் முடிஞ்ச உதவி நாலு உணவு பொட்டலம் கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க இந்த தேவையில்லாத குடிப்பழக்கம் எவ்வளவோ செலவழிக்கிறீங்க ஒரு நாலு பேருக்கு ஒரு சாப்பாட்டுக்கு உதவி பண்ணால் தப்பா ஐயா அதை பண்ணுங்க நிறையா நீங்கள் தான தர்மங்கள் உங்களுடைய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்கிற அதே நேரத்தில் ஒரு அதுலேருந்து ஒரு நூறுரூவாவில் முப்பது ரூபா நல்லது செய்யுங்களேன் எழுபது ரூபா நீங்கள் என்ன விருப்பமோ செய்யுங்க இதை செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் வருது எவ்வளோ சந்தோஷம் உள்ளுணர்வு வருதுன்றதை நீங்கள் பாருங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சு அவங்க அதில் பயனடைஞ்சு சிரிக்கும் போது அதை பார்க்கும் போது அந்த சிரிப்பில் கண்டிப்பாக நம்ம கடவுளை பார்க்க முடியும் இது சத்தியம் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள் அதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் ஒரு நாக பிம்பத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது இந்த ஆண்டு ரொம்ப நல்ல பலனை தரும் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது பால் அபிஷேகம் செய்வது முடிந்தால் திருநாகேஸ்வரம் சென்று அங்கே கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதெல்லாம் நல்ல பலனை தரும் முக்கியமாக அஷ்டமசனி காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்கள் தினமும் தியானம் செய்தல் வேண்டும் கண்டிப்பாக தியானம் செய்ய வேண்டும் மனதை வந்து ரொம்ப லயிச்சு ஒருநிலைப்படுத்தி தியான பழக்கத்தில் இந்த தியானமே உங்களை எல்லா விதமான பிரச்சனைகள்லையும் காப்பாற்றணும் இந்த தியானத்துடைய சக்தி அதை செய்ய செய்ய தான் ஒரு தொண்ணூறு நாள் தியானம் செஞ்சு பாருங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையுடைய பாதையே வேற மாதிரி இருக்கும் என்ன மந்திரத்தை சொல்லி தியானம் செய்வது ஓம் நமோ நாராயணாய நமக ஓம் நம சிவாய இது நீங்கள் பெருமாள் பக்தராக இருந்தாக ஓம் நமோ நாராயணாய சிவபக்தனாக இருந்தாக ஓம் நம இதை செய்யுங்க போதும் பெரிய மந்திரங்கள் தெரிகின்ற அவசியம் இல்லை தெய்வத்தை உணரத்துக்கு நம்ம பக்தி தான் தேவையை தவிர மந்திரங்கள் அடுத்தபடி நம்ம உண்மையான பக்தி இருந்தால் கண்ணப்ப நாயனார் கூட அறுபத்தி மூணு நாயன்மார்களே ஒருத்தர் ஆனார் அந்த மாதிரி ஆக முடியும் உண்மையான பக்தியை மட்டும்தான் கடவுள் ஏற்றுக்கிறார் ஒட்டுமொத்த பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் வேலைகளில் புதிய ப பலன்கள் அதாவது புதிய பொறுப்புகள் புதிய வேலை வாய்ப்புகள் பெரிய பொறுப்புகள் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது வருமானம் அதிகமாக வருவது உண்டு ஆனால் சேமிப்பு என்பது குறையும் செலவுகள் அதிகமாகும் குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பொறுமைகள் இருக்க வேண்டும் அதே மாதிரி பொறுப்புகள் நிறைய சேரும் பொறுப்புகளோடு சில சிரமங்களும் வரும் வந்தாலும் பொறுத்து இருக்க வேண்டும் திருமணம் உறவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல சோதனையான காலகட்டங்கள் எளிமையாக பொறுமையா கடமையை செஞ்சால் உங்களோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அது மாதிரி உறவுகள்லையும் அதே மாதிரி தான் கல்வி அது மாதிரி விஷயங்கள்ல மேன்மை காணப்படும் நிறைய சிறந்த கல்வி பிடிச்ச கல்வியை பிடித்த இடத்துல படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு சோர்வார்க்கும் மனசும் சரி உடம்பும் சரி ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை ஈஸ்வர பகவானை வழிபட வழிபட உங்களுடைய சக்தி என்னென்னு உங்களுக்கே தெரிய வரும் ஒட்டு மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசிக்கு முதல்ல சோதனை பிறகு சாதனை சோதனையை சந்தித்தாதான் யார் சாதனை அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது யார் வந்து கஷ்டப்படுறானோ அவனால தான் வந்து மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்க முடியுது அதில் வந்து கருத்து இருக்க முடியாது ஆக சிம்மராசி சாதனைக்கு பெயர் போன உங்களுக்கு இது சொல்லி புரியணுங்கிற அவசியம் இல்லை உங்களுக்கே தெரியும் அப்போ சிம்மராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு அற்புதமான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி அமைகிறேன் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் அடுத்து வரும் காணொலியில் வேறொரு சந்தர்ப்பத்தில் மறுபடி என் அருமை சிம்மராசினியர்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமுடன்